வந்தே மாதரம். இது இன்னைக்கு இன்னைக்கு மாலை முரசு. இலங்கை அரசால் தமிழக மீனவர்கள் கைது. ராமேஸ்வரத்தில் நாளை திமுக ஆர்ப்பாட்டம். மத்திய அரசை கண்டித்து நடக்கிறது. இலங்கை அரசால் தமிழக மீனவர்கள் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசை கண்டித்து ராமேஸ்வரத்தில் நாளை திமுக ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. திமுக தலைமை அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த பத்து ஆண்டுகளில் இலங்கை கடற்படையினரால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐநூற்றி ஐநூற்றி முப்பத்தி நாலு படகுகள் கடத்தப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படையின் அட்டூழியங்கள் குறித்தும் மீனவர் நலன் குறித்தும் முதல்வர் ஸ்டாலின், பிரதமர், மத்திய அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளார். மேலும் பிரதமருக்கு கடிதங்கள் கடிதங்கள் கடிதங்கள். ரைட், இந்த காமெடியெலாம் விட்டுருவோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி அது வந்த செய்தி. தமிழக மீனவர் கொலைகளை என்ஐஏ விசாரணைக்கு விடக்கோரி வழக்கு. சென்னை இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் நடுக்கடலில் கொல்லப்படும் வழக்குகளை தேசிய புலனாய்வு ஏஜென்சி என்ஐஏ விசாரணைக்கு விட வேண்டும். இது தொடர்பாக சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட வேண்டும் என்று கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாய் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. நெல்லை ஜெபமணியின் மகனும் ஜெபமணி ஜனதா கட்சியின் தலைவருமான ஜெபமணி மோகன்ராஜ் இது தொடர்பாக பொதுநல மனுவை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். கடந்த ஜனவரி பன்னெண்டாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த பாண்டியன் என்கிற மீனவர் இலங்கை கடற்படையினால் சுட்டுக் கொல்லப்பட்டார் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இருபத்தி ரெண்டு ஒன்று பதினொன்று அன்று நாகை மாவட்டம் புஷ்பவனத்தைச் சேர்ந்த ஜெயக்குமார் அவர்களால் அவர்கள் அவர்களால் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டார். கடந்த சில ஆண்டுகளில் ஐநூற்றி எழுபது பேர் இலங்கை கடற்படையினாலோ அல்லது தீவிரவாதிகளாலோ கொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை சம்பவத்திற்கு இலங்கை கடற்படையினரை மட்டும் குற்றச்சாட்ட முடியாது. இலங்கை இந்தியா நாடுகளுக்கிடையே உள்ள நல்லுறவை கெடுக்கும் அப்படிலாம் போட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு கணக்கு போட்டேன். அதோடு இந்த கேஸு பேப்பரில் வந்த உடனே அவன் சுடுறதை நிறுத்திட்டான் இலங்கைக்காரன். ரெண்டாயிரத்தி பதினொன்று பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியிலேருந்து சாரி மூணாம் தேதி சுடுறதை நிறுத்திட்டான். ஆனால் இப்போ ஒன்றும் காலம் கெட்டு போகல மிஸ்டர் ஸ்டாலின் ஐயா. உடனடியாக அந்த பழைய ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி உச்சு அதுக்கப்புறம் நிறுத்திட்டான். ஏதோ ஒன்று ரெண்டு பேர் அப்புறம் செத்துருப்பான், ஒரு நாலஞ்சு பேர். ஆனால் அப்போ கொக்கு குருவி மாதிரி சுடுறதை நிறுத்திட்டான். அதனால் ஸ்டாலின் ஐயா பழைய கேஸை ஒரு அஞ்சு கேஸ் எடுத்து மிஸ்டர் மோடி இதை விசாரிங்க, மிஸ்டர் மோடி இந்த வழக்குகளை விசாரிங்க, யார் கொன்னாங்கிறத விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு போடு போடுங்க. அவ்வளோதான், ஆடி போயிடுவார் மோடி. பண்ணுறீங்களா ஐயா? இந்த மாதிரி ராமேஸ்வரத்தில் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தயவுசெய்து உண்மையிலேயே ஏதாவது நல்ல விஷயம் நினச்சிங்கன்னா மீனவர்களுக்கு டக்குன்னு நான் போட்ட double two eight one of two thousand eleven அந்த கேஸு மூடி இருந்தாலும் மூடி இருப்பாங்க. ஏன்னா நான் அதெல்லாம் பார்க்கறத விட்டுட்டேன். ஒருவேளை அந்த வழக்கு இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிட்டு அந்த அடி வழக்கின் அடிப்படையில் நாங்கள் ஒரு பத்து கொலைகாரர்களை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுங்க. அப்புறம் பாருங்கள், இவர் ஹிந்தியிலே விளம்பரம் கொடுத்துட்டு இருப்பார். தமிழில் செய்தி வருது, அது நடுவில் ஹிந்தியில் விளம்பரம். என்னத்த கொடு விளம்பரம் விளம்பரம்னு சொல்லி லூஸாக போயிட்டாங்க மோடிக்காரங்கெல்லாம். தமிழில் கொடுங்கடா டேய், இந்த இடத்துல தமிழில் விளம்பரத்தை கொடுங்க. ஜெய்ஹிந்த்.